Vala T-shirt, Vala T-shirt ஒன்று ஆஃபர் இருக்குது.
ஓகே,
7 பீஸ் வந்து 1000 கொடுத்துட்டு இருந்தோம். 3 பீஸ் வந்து 500 எடுத்துக்கலாம்.
நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கா
ஃபாஸ்ட் மூவிங். இது முடிய போகுது. திருப்பி ஸ்டாக் வந்து 2 நாள் ரீஃபில் ஆயிடும்.
ரீஃபில் ஆயிரும். இது என்ன ரேட்டு ப்ரோ கொடுக்குறீங்க?
இது 150 150.
150 அது. இது நல்லா இருக்கு.
இதுல ஒரு 6 கலர் வந்துடும். இது வந்து நம்ம ஜிம்முக்காக ஸ்பெஷலாக வந்திருக்கு.
ஓகே, ம், ஒரிஜினல்.
இதோட எம்ஆர்பி வந்து 1000. ஒரிஜினல், இது சேம் ஒரிஜினல் பிராண்டு. இது நம்ம வந்து 500 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, 500.
ஜெர்சி கிளாத்ல ஜிப் டைப்பு, அதுக்கு ஒரு ட்ராக் பேண்டோட சேர்ந்து வந்துடும்.
ஓகே, track pant.
Same டிசைனோட சைட்ல டைப்ஸ் வந்துடும்.
Okay okay.
இது வந்து எவ்வளவு யூனிக்கா இருக்கு தொட்டு பாருங்க.
என்ன ப்ரோ பேப்பர் மாதிரி இருக்கு, டிஷ்யூ பேப்பர் மாதிரி.
அவ்வளோ லைஃப்.
ஐயோ ப்ரோ, ஆனால் நல்லா இருக்கு ப்ரோ கிளாத்து.
ஜிஎஸ்எம் செம டைட்டு. இதெல்லாம் ஜிம்முக்கு போட்டு ஒர்க் அவுட் பண்ணலாம். நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு, மெயினாக ஃபுட்பாலுக்கு போறது.
கண்டிப்பா.
இது ஃபுல்லா எக்ஸல் இந்த லைனு.
ஓகே,
இதுல வந்து ஒரு புதுசாக வந்திருக்கு, இம்போர்ட்டட் சொல்றாங்க, தாய்லாந்து சொல்லியிருக்காங்க.
இம்போர்ட்டடா? ஓகே ஓகே ஓகே.
இதுல ஜிப் வந்துடும்.
ஜிப்பு
நானும் போட்டோ ஃபீல் பண்ணி பார்த்தா நல்லா இருந்தது, சூப்பரா இருக்கும், டீசெண்டாக இருக்கும்,
நல்லா இருக்கு. ஓகே, எல்லாமே அந்த பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கு.
பிராண்டட் தான். இது ஒரு ஃபங்கி ஃபங்க்ஷன்.
நல்லா இருக்கு ப்ரோ. இதெல்லாம் drop shoulder, full hand வருது.
இது drop shoulder ஃபுல்லாக பைப்பிங் மாடல்.
பைப்பிங்கா? ஓகே, இது பாருங்க, சூப்பரா இருக்கு, செமையா இருக்கும்.
இதெல்லாம் அவுட்டிங் செமையா இருக்கும்.
ரைட்டு,
ஒரு பைக் ரைட் போறாங்க, போட்டுட்டு போகக்குள்ள செமையா இருக்கும்.
கண்டிப்பா. பாருங்க கலர்ஸ் மெயினா என்னன்னா கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க.
இன்னும் கலர்ஸ் இருக்கு. என்னால இப்போ கையில எடுக்கல ஒரு 4-5 எடுக்க முடியுது.
அதான். ஓகே ஓகே.
அதுலயே ஒரு இன்னும் 4-5 கலர் இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருமுல்லை வாயில், அதான் அம்பத்தூர் பக்கத்துல, ஆவடி பக்கத்துல திருமுல்லை வாயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொகேஷன். அங்கதான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான mens wear ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் சூப்பரா செட் பண்ணியிருக்காங்க. மெயினா பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வேற லெவல்ல வச்சிருக்காங்க. வந்தோடனே எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன். டிஷர்ட்ல அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நிறைய பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். அண்ட் இந்த ஷாப்போட நேம் சொல்லிடுறேன், Hangover fashion அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்போட நேம். இதோட லொகேஷன் பாத்தீங்கன்னா திருமுல்லை வாயில். ஆக்சுவலி இந்த ஸ்ட்ரீட் நேம் இந்த இது பாத்தீங்கன்னா Saraswathi nagar main road அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒன்னும் இல்லை, கூகுள் மேப்ல போயிட்டு Hangover fashion அப்படின்னு போடுங்க, டேரக்டா இங்க நீங்க வந்துடலாம். ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரா வச்சிருக்காங்க. ஒரு பிராண்டட் ஷோரூம்ல போயிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ ஆஃபர்ஸும் நிறைய கொடுக்குறாங்க. மெயினா பாத்தீங்கன்னா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. இன்னும் பேனர் கூட வைக்கல. பட் நம்ம சேனலுக்காக ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் மாதிரி போடுறாங்க. ஏன்னா நியூ கலெக்ஷன்ஸ் ஏதோ இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ் வருதான், அதெல்லாம் வேற லெவல் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு ப்ரோ. அதனால வந்து இந்த ஸ்டாக் எல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாரு. ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா 4 ஷர்ட் 999லயும் இருக்கு, 5 ஷர்ட்ஸ் 999லயும் வச்சிருக்காங்க. அண்ட் பிரீமியம் ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸோட ஒரு 30 ருபீஸ் அந்த மாதிரி மார்ஜின் வச்சு தான் சேல் பண்றாங்க. நார்மலா ஷர்ட்டோட ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 250ல இருந்து 600க்குள்ள உங்களுக்கு எல்லாமே premium range of shirts, imported shirts எல்லாமே உங்களுக்கு அந்த ரேஞ்சில் வந்துடும். அண்ட் ஃபேண்ட்லயும் நம்மளுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. போலோ ஃபிட் ஃபேண்ட்டு, ஜீன்ஸ் அதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு இது வந்து ஆக்சுவலி இவரு சேல் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு வந்து 1200. பட் நம்ம சேனலுக்காக மூணு வந்து 1000 ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஷூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா 400 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. டி ஷர்ட்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. மெயினா ஹைலைட்டா பாத்தீங்கன்னா அந்த டி ஷர்ட்ஸ் தான். பிராண்டட் டி ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 டி ஷர்ட் வந்து 999க்கு நீங்க எடுத்துக்கலாம். சைஸ் வந்து 5XL வரைக்கும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ரேட் அதிகம். நீங்க ஒரு ஷோரூம் போனீங்கன்னா ரேட் வேற ரேட்டு. பட் இங்க வந்து மூணு வந்து நீங்க 999 எடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் வீடியோல தெளிவா காட்டுறேன். கலெக்ஷன்ஸ் அவ்வளோ வச்சிருக்காங்க.
நிறைய பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ், ஃபேப்ரிக் வந்து வேற லெவல்ல இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ், பிரைஸ் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ரேட் எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் தெளிவா சொல்லிடுங்க.
நம்ம கடை பேர் வந்து Hangover fashion, திருமுல்லைவாயல்ல லொக்கேட் ஆயிருக்கு.
Okay okay
Ambattur Thirumullaivoyal சென்டர்ல மெயின் ரோட்ல ஹீரோ ஷோரூம் இருக்கும். ஷோரூம் வந்து ஒரு ரோடு கட் ஆகும், அது Saraswathi Nagar.
okay.
Saraswathi Nagar Main ரோட்ல.
Saraswathi Nagar.
ஏதாவது லேண்ட்மார்க் வேணும்னா குமார் பேக்கரின்னு எங்க கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த ரோட்ல எங்க கேட்டாலும் குமார் பேக்கரி சொல்லுவாங்க.
ஓ, சொல்லிடுவாங்க.
அது ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
ஆமா,
ஓகே ஓகே ப்ரோ, சொல்லுங்க உங்க ஷாப்ல வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க?
நம்ம மென்ஸுக்கு தேவையான எல்லாமே வச்சிருக்கேன்.
சரி, okay.
T shirt, track, shorts, shirt, pant, அடுத்து scent, mirror, shoes.
ம். okay Okay.
Shoes நம்ம புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கோம்.
ஓ, ஷூஸ் கூட வச்சிருக்கீங்க.
ஆமா, எல்லாமே தேவை இருக்கும்.
அப்போ கம்ப்ளீட்டா எல்லாமே நம்மளுக்கு ஒரே கடையில கிடைக்குது.
ஆமா, இப்போ வெயில்ல போறாங்க, பைக்ல போறாங்கன்னு அவங்களுக்கு ஸ்லீவ் தேவைப்படும்.
சூப்பர் சூப்பர். ஆமா, கண்டிப்பா.
ஆஃப் ஹேண்ட் டிஷர்ட் போட்டு போறாங்க, ஷர்ட் போட்டு போறாங்கன்னு அதுக்கும் கவர் பண்றது ஸ்லீவ்ஸ் வச்சிருக்கோம்.
ஆ ஆ. ஓ, ஸ்லீவ்ஸும் தனியாக வச்சிருக்கீங்க.
கேப்பும் வச்சிருக்கோம், ஃபேஸ் மாஸ்க்கும் வச்சிருக்கேன், எல்லாம் வச்சிருக்கோம்.
ஓ சூப்பர் ப்ரோ, வேற லெவலு. Okay okay, super super. இப்போ ஆஃபர்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் உங்க கடையில இருக்கா ப்ரோ?
ஃபுல்லாவே கடை ஃபுல்லா ஆஃபர் தானே போட்டிருக்கோம்.
ஃபுல்லாவே ஆஃபர் தானா?
ஆஃபர் தான் போட்டிருக்கோம்.
ரொம்ப ஒரு என்ன சொல்றது பெரிய ஷோரூம் மாதிரி இருக்கு ப்ரோ உங்க கடை. ஆஃபர் இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ ஆஃபர்ஸ் என்னென்ன வச்சிருக்கீங்க?
இப்போ பிராண்டட் டிஷர்ட்ஸ்லாம் வந்திருக்கு.
ஓகே,
இது எல்லாமே இது ஃபுல்லாவே த்ரீ டிஷர்ட் வந்து 1000 பண்ணிடலாம்.
3 டிஷர்ட் வந்து 1000, அதான் 999?
999 999. ஆமா, எல்லாமே பிராண்டட் மிக்ஸ்ல வரும்.
ஓகே okay, first quality.
first quality வரும்.
Okay.
எங்க வெளியே போகணும், அவுட்டிங் பண்ணாலும் எது பண்ணாலும் டிசைன்ஸ் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி மாறிடும்.
ம். ஓகே ஓகே, இதில் கலர்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கு.
ஆமா, இப்போ எம்ல இருந்து 5XL வரைக்கும் இருக்கு.
சைஸ் என்ன ப்ரோ இருக்கும்? 5XL வரைக்குமா?
5XL வரைக்கும் இருக்கு.
அந்த 5XL கூட நம்ம 3 எடுத்துக்கலாமா?
5XL ஆமா 3 எடுத்துக்கலாம். அதுல வந்து Collection கொஞ்சம் கம்மியா இருக்கு.
என்ன bro? Okay okay, big size.
ஒரு பிக் சைஸ் ஒரு 4 டைப்ஸ் மட்டும் தான் இருக்கு.
Okay okay okay, அதான் லிமிட்டடாக இருக்கும்.
2 funky type, 2 formal, அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன்.
பட் அந்த எம் எல் எக்ஸ்எல் வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்.
லிமிட்டடா எடுத்து வச்சிருக்கேன். எல்லாமே அதுல எல்லாமே மிக்சட் கலெக்ஷன்ஸ் வரும்.
Okay okay
இது ஃபுல்லா எக்ஸ்எல் இந்த லைனு.
ஓகே,
இதுல வந்து ஒரு புதுசா வந்திருக்கு, இம்போர்ட்டட் சொல்றாங்க, தாய்லாந்து சொல்லியிருக்காங்க.
இம்போர்ட்டடா? ஓகே ஓகே ஓகே, ஜிப்பு
இதுல ஜிப் வந்துடும். நானும் போட்டோ ஃபீல் பண்ணி பார்த்தா நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
நல்லா இருக்கு. ஓகே ஓகே, கிளாத் கூட நான் வந்தோன்னு பார்த்தேன், ரொம்ப நைஸாக இருந்தது.
ம்,
இந்த சம்மருக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, சம்மருக்கு 3 999.
ஓகே, இதெல்லாம் 3 999 ப்ரோ? ஓகே.
அதுல ஆஃப் ஹேண்ட் கலெக்ஷன், கொஞ்சம் லைக்ரா மெட்டீரியல்.
ம்.
ஆனா இது first quality.
Okay, first quality.
அதுல டிசைன்ஸ் ஒன்று ஒரு ஒரு மாதிரி மாறும்.
Okay okay okay. So அதான் கலர்ஸு.
கலர்ஸ்,
சூப்பர். ஓகே
ஒரு டிசைன்ஸ்.
ஓகே, 8 கலர்.
இதுல ஒரு 8 கலர் இருக்கும். கையில எடுத்ததும் ஒன்னே வரல.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ. கலர்ஸும் நல்லா சூப்பராக இருக்குது.
ம், ஆமா, ஃபுல் ஹேண்ட்.
இது ஃபுல் ஹேண்டு. ஓகே ஓகே, எல்லாமே அந்த பிராண்டட் டேஸ்ட்டில் இருக்குது.
இது கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். பிராண்டட் தான் ஃபுல்லாக.
ஓகே, டீசெண்டாக இருக்குது.
ம்,
ப்ளஸ் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஓகே, எல்லாமே 3 டிஷர்ட் வந்து 999.
ஆன்லைன் சர்வீஸும் பண்ணுறோம்.
ஆன்லைனும் பண்ணுறீங்க.
ம், இமேஜஸ் பண்ணிவிடுவோம்.
ஓகே, ஆன்லைனில் கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவீங்களா? இமேஜஸ். ஓகே, வீடியோ கால் கூட பண்ணிடலாம்.
வேணா வீடியோ காலும் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
இது ஒரு ஃபங்கி கலெக்ஷன், drop shoulder,
இதெல்லாம் drop shoulder full hand வருது.
full hand. இது பேக்கும் பிரிண்ட்.
ஓகே ஓகே, ஒரு வெரைட்டியில் கலர்ஸ் வச்சுருக்கீங்க.
ம்
நல்லா இருக்குது. இது கொஞ்சம் ரொம்ப ஃபங்கியாக இல்லாமல் மீடியமாக கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம், இது இப்போ ஜிம்முக்கு போகிறவங்க எவ்வளோ பெருசாக, எவ்வளோ நம்ம 5XL use பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இது full and full stitchable, 1 year வாரண்டியோட அந்த பிராண்டடே தரோம்.
யூஸ் பண்ணிக்கலாம். O, stitch ஆகுமா? ஓ, 1 இயர் வாரண்டியா?
ஆமாம், உடம்பு வந்து எவ்வளோ ஃபிட் பண்ணணும், ஃபிட்டாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும்.
ஓ, ட்ரெஸ்ஸுக்குமா? நல்லாயிருக்கும்.
நமக்கு எல்லாம் ஜிம் கஸ்டமர் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க.
ஓகே ஓகே, இதுவும் அந்த 3 999.
ஆமாம், 3.
அதுலேயே பைப்பிங் மாடல்.
பைப்பிங்கா? ஓகே. இது பாருங்க, சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கும்.
இதெல்லாம் அவுட்டிங் செமையா இருக்கும்.
ரைட்டு,
ஒரு பைக் ரைட் போறாங்க, போட்டுட்டு போகக்குள்ள செமையா இருக்கும்.
கண்டிப்பாக. இது பாருங்க, கலர்ஸ் மெயினாக என்னன்னா கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க.
இன்னும் கலர்ஸ் இருக்கு. என்னால இப்போ கையில எடுக்கல ஒரு 4-5 எடுக்க முடியுது.
அதான். ஓகே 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 ஓகே.
அதுலயே ஒரு இன்னும் 4-5 கலர் இருக்கும்.
கொஞ்சம் யூனிக்காக வச்சிருக்கீங்க.
ம்
இது பாருங்க, ஃப்ரண்ட்ல மட்டும் லைட்டாக ஒரு பிரிண்ட், சின்ன பிரிண்ட், டீசெண்டாக இருக்கு.
ம் ஆமா, டீசெண்டாக இருக்கும். இல்லை Jersey cloth, first quality.
Jersey. Okay. So எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ம்
இது பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க இதெல்லாம்.
ஜெர்சிலாம் வந்து இப்போ ஒன் டைம் எடுத்தால் அது நல்லா யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா.
ரெண்டு தடவை போட்டு மூணு தடவை போட்டு அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது.
ம், கண்டிப்பா.
ஏன்டா அது மாதிரி விற்போம் அப்படின்னு.
இது ஜெர்சியில் ஆஃப் ஹேண்டா?
ஒரிஜினல் பிராண்ட் இது.
Okay okay okay. இது பாருங்க, ஒரிஜினல்.
இது ஒரிஜினல். இப்பயே சொல்றேன், நேரில் கூட வந்தாலும் இது ஒரிஜினல் வந்து ஃபுல்லாக நீங்க செக் பண்ணிடலாம்.
ஆ, ஒரிஜினல் தான். ஓகே Okay okay okay. 3 piece வந்து 999. இதுவும் பரவாயில்ல ப்ரோ.
ம்
கலர்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ, சூப்பராக வச்சிருக்கீங்க கலர்ஸ்.
போய் நேர்ல இருந்து கடையை இது பண்ணி கஷ்டப்பட்டு போயிட்டு வரணும்.
நான் கஸ்டமருக்கு மெயினாக தானே ப்ரோ, கலர்ஸ் மெயினாக இருக்கணும்.
ம் ம்
நான் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு கலர் பிடிக்கும்.
இது ஒரு டைப்பு.
இது பாருங்க.
இதுல ஸ்டைப்ஸ் லைன் இங்கே வந்துடும்.
ம், ஓகே, சூப்பர். யூனிக்காக வச்சிருக்கீங்க,
சாரி, பிரிண்ட் வந்துடும் ஃப்ரண்ட்ல.
எல்லாமே நல்லா இருக்கு. டிஷர்ட்டே பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு.
இது சும்மா எக்ஸல் மட்டும் சாம்பிள். இது
எக்ஸல். ஓகே
நம்ம மூவ் ஆயிடுச்சுன்றதுக்குள்ள இது காலி ஆயிடுச்சுன்னு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். இது கண்டினியூ நமக்கு ஸ்டாக் வந்துட்டே இருக்கும்.
ஓகே.
இந்த டிசைன் வேணும்னா அந்த டிசைன் வந்துடும்.
ஸ்டாக் போட்டுட்டே இருக்கு. ஓகே ஓகே.
ஏதாவது கொஞ்சம் ஏதாவது இஷ்யூ ஆச்சுன்னா ஒரு ஒன் டே மட்டும் டைம் கொடுத்தா கொரியர் அவங்க வீட்டுக்கே பண்ணி விட்டுலாம்.
ம், இப்போ கொரியரே பண்ணி விட்டுடலாம். ஓகே.
இது எம் எல்ல வரும்.
எம்எல். ஆ,
டிஷர்ட் கிளாத்து, ஆனால் ஷர்ட் சம்மருக்கெல்லாம் அப்படி இருக்கும்.
ஓ, ஷர்ட்டா இது ப்ரோ? சூப்பராக இருக்குது ப்ரோ கிளாத்து, சூப்பராக இருக்குது கிளாத்து.
ம்
ஓகே
இதுலேயே நம்ம கிட்ட ஒரு 8-9 கலர் இருக்கு.
ஓகே. இது ஆஃப் ஹேண்டு.
ஆஃப் ஹேண்ட்
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ, டீசெண்டாக இருக்குது, பக்கா டீசெண்டாக இருக்குது.
யூனிக்கா இருக்கும்.
கிளாத் வந்து டிஷர்ட் கிளாத் மாதிரி தான் இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு கிளாத்.
இந்த ஷர்ட் மாடல் மட்டும் ஒரு 400 அந்த இதில் வந்து 400 ஷர்ட் மாடல்.
ஓகே, 400 வந்துடும். ஓகே, நான் குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ இது இருக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் ஹெவியா இருக்கு.
ஃபேப்ரிக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது,
ஒரு 5 செட்ஸ் இருக்கு.
ஹெவியாக இருக்குது. 5 செட் இருக்கா?
10 ஒரு 50 பீஸ் இருக்கு. ஒரு ஒரு கலர்லயும் 3-3 பீஸ், 5-5 பீஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. இதில் சைஸஸ் என்ன ப்ரோ கிடைக்கும் இந்த ஷர்ட்டில்?
ML XL XL.
M L XL. Okay okay, done.
இது ஒரு டிசைன்.
Okay, T shirt பக்காவாக வச்சிருக்கீங்க ப்ரோ, சூப்பராக யூனிக்காக இருக்குது. உங்கள் கடை யூனிக்காக இருக்குது எல்லாமே. டிஷர்ட்ஸ் வந்து ஹைலைட்டாக வச்சிருக்கீங்க. சம்மர்னால அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா டிஷர்ட்ஸு?
இல்ல இப்போ ஃபர்ஸ்ட் ஆமா, அது ஸ்டார்டிங் சம்மர் வந்ததுனால நான் அப்படியே சம்மர் ஃபுல்லா இது பண்ணிட்டு இல்லைனாலும் ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எப்பயுமே இருக்கும்.
ஓகே, அப்படியே டிஷர்ட்ஸ் இது பண்ணிட்டீங்க. ஓகே, எப்பயுமே இருக்கும் நம்ம கிட்ட. ஓகே
தேவை எதுன்னு சொன்னாலும் நான் இப்போ எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ நாங்க புதுசா வந்துருந்தாலும் எல்லாம் வந்து பாக்குறாங்க.
ஓகே. ஆ,
அது இல்ல அப்படின்னுக்குள்ள அவங்க கேட்கல, நான் அதை எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. பாருங்களேன், நல்லா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் அவுட்டிங்க்கு சூப்பராக இருக்கும் ப்ரோ. இதெல்லாம்
ம்
எல்லாமே பிராண்டட் டேஸ்ட்டுங்க, பிராண்டட் டேஸ்ட்டில் இருக்கு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு பேட்டர்னில் இருக்குது.
ம் ம்
இது பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது.
ஆப்ஷன்ல எம் எல்ல மட்டும் ஒரு டைப் ஒன்று இருக்கு.
ஓகே.
இது இன்னும் நல்லா இருக்கும்.
ஆஹா ப்ரோ, செம்மையாக இருக்குது ப்ரோ இது.
வியர் பண்ணா அப்படி இருக்கும். ஃபுல்லாக கையில் ரிப் வச்சுட்டு ஷோல்டர் ஃபுல்லாக கவர் பண்ணிருக்கு.
ஓகே, சூப்பராக இருக்குது. போட்டாவே ஒரு லுக் வந்துருமே, தனியாக இருக்குமே.
யூனிக்காக இருக்கும். ம் காலர்டு.
இது காலரா இது? ஓகே, காலரில் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நார்மலாக காலர் வந்து பிளெயின் இருக்கும், கொஞ்சம் பிரிண்டட்ல இருக்கும். பட் இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கு.
ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு ஒரு அவங்க டைப் பண்ணுறாங்க ஷேப்ஸு அந்த இது ஃபார்மல்ஸ் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக. ஓகே ஓகே.
அதுலேயே கொஞ்சம் ஹெவி மெட்டீரியல் வேணுமா நம்ம டிசைன்ஸ்லேயே இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் கிளாத்து, ஃபேப்ரிக் ஹெவியாக இருக்கும்.
ஹெவி. ஹெவியாக இருக்கும். ஓகே. ஃபேப்ரிக்கா? Okay okay. Fabric நல்லா இருக்கு. எங்கே எடுத்தீங்க தெரியல, ஆனால் பக்காவாக எடுத்திருக்கீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் செம்மையாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் பாய்ஸ்க்கு செம்மையாக இருக்கும். இது இதெல்லாம் போட்டு ஒரு அவுட்டிங் போகலாம், வெளியே எங்கேயாச்சும் போனால் கூட தனியாக யூனிக்காக இருக்கும் இதெல்லாம்.
ஒரு 5 ஒர்க் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும்.
ஓ ஓகே ஓகே. Super bro. இதுவும் நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாமே நல்லா இருக்கு. நீங்கள் காட்டுறது எல்லாமே சூப்பராக இருக்கு கலெக்ஷன்ஸ். ஓகே.
இதெல்லாம் நம்ம இப்போ முன்னாடி யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம 90s ஜென்ரேஷன்லாம் நல்லாவே யூஸ் பண்ணியிருப்பாங்க.
90ஸ்ல. ஓகே. திருப்பி இப்போ கொண்டு வந்துட்டீங்களா ட்ரெண்டிங்கில்?
இங்கே வந்துருக்கு.
நல்லா இருக்கு இதுவும்.
ஸ்டைப் டிசைன் அது இது வந்துடும்.
சூப்பர்.
இல்லை ஒன்று ஒன்றுத்துலேயும் நம்ம கையில் ரிப்பன்
இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பேர் விரும்புவாங்க ப்ரோ. நல்லா இருக்கும் இது கண்டிப்பாக.
அதில் ஒயிட்.
நான் ரொம்ப ஃபங்கி வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் டீசெண்டாக தான் பார்ப்பாங்க. பட் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. ஸோ இதுவும் ஃபுல்லாக டிஷர்ட்ஸ் தான்.
இதெல்லாம் ஃபுல்லாக டிஷர்ட்.
ஓகே. இது எல்லாமே 3 பீஸ் வந்து 999.
999. ஹை நெக் இருக்கு. இது வந்து நம்ம நார்மலாக வந்து 460க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, 400 கொடுத்துடலாம்.
இது நம்ம 400 கொடுத்துடலாம்.
ஐநெக்கு.
High neck ஃபேப்ரிக் பாருங்க எப்படி இருக்கு.
okay. கொஞ்சம் பிராண்டட்லாம் வச்சுருக்கீங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்கு, ரொம்ப நைஸாக இருக்குது.
ஜூ கிளாத்திங்
சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
இதில் இருக்கு நம்மகிட்ட ஒரு நிறைய செட் இருக்கு.
Okay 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 ஓகே.
இதுல கலர்ஸும் நிறைய இருக்கு அவைலபிள்.
எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் நினைக்கிறேன். இன்னும் கவர் கூட பிரிக்கல நீங்கள்.
ஆமா, இதில் Black colours, navy blue, அதுலேயே light rose, milk white, அது கிரீன்.
இதாவது கலர்ஸா? Okay okay okay. Super. 400க்கு சேல் பண்ணுறீங்க.
400 400 கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. பிக் சைஸ் வந்து நம்ம தனியாக வச்சுருக்கீங்களா?
ஆமாம், இதெல்லாம் ஆங்கர் பண்ணலாம், அங்கே பண்ணணும்.
ஓகே.
இது வந்து பிக் சைஸில் funky collection, drop shoulder model வந்துடும்.
ஓ
ஒரு மென் வந்து இதான் மென் வந்து ரன் பண்ணுற மாதிரி ஒரு ஷூ.
ஓ ஷூ அது. Okay okay. Super bro.
இது மாதிரி ஒரு கலெக்ஷன் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு வந்து நம்ம கடையில் கேட்குறாங்க.
ஓகே. கண்டிப்பாக. ஏன்னா பிக் சைஸ் எல்லாம் ஃபங்கி கிடைக்காது ப்ரோ.
இதுல ஒரு 10, இதுல 3XL 4XL 5XL தனியாக வந்துடும்.
5XL தனியாக. இது என்ன ரேட் ப்ரோ கொடுக்குறீங்க?
இது 3 டிஷர்ட் 1000 கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. அங்கே சொன்னீங்களா 3 பீஸ் 999, அதில் இது big size collection.
ஆமாம், Big size collection.
Okay.
இதுவும் சேம் பிராண்டட் தான் வரும். எனக்கு கொஞ்சம் இதுதான், ஆனால் நான் தரேன்.
ஓகே. பிக் சைஸ்னால் கொஞ்சம் ரேட்டு கூட வச்சு இது பண்ணுவாங்க.
இல்லை ஒயிட் கலர் ரேட்டு கூட தான் இருக்கும்.
பட் நீங்கள் பரவாயில்ல ப்ரோ, 3 பீஸ் வந்து 999 கொடுக்குறீங்க. Okay
3XL 4XL 5XL இதுலேயும் இருக்கு.
ஓகே. இது பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். கலரா ப்ரோ?
இது கொஞ்சம் ஃபார்மலாக வேணும், கொஞ்சம் வெளியே போகணும், டீசெண்டாக இருக்கணும் அப்படின்னா சூப்பராக போட்டுக்கலாம்.
அதான் நல்லா இருக்கு பாருங்க. இது 3XL 4XL 5XL பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப டீசெண்டாக இருக்கு.
மேக்ஸிமம் அப்படி இருக்கும். கொஞ்சம் ஃபங்கி எதிர்பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பா ப்ரோ.
அவங்களுக்காக ஒரு மாடல் ரெண்டு மாடல் எடுத்து வந்து வச்சிருக்கோம்.
ஃபங்கி என்னது கொஞ்சம் சின்ன பசங்க அந்த மாதிரி அவங்க தான் ஃபங்கி விரும்புவாங்க.
ம் ம்
பட் கொஞ்சம் ஒரு 25+ 30+னா கண்டிப்பாக இந்த மாதிரி டீசெண்டாக தான் எதிர்பார்ப்பாங்க.
ம் இந்த டிஷர்ட் வந்து நம்ம 450க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு. 450. ஓகே.
நமக்காக நம்ம 400 கொடுத்துடலாம்.
400 கொடுத்துடலாம். ஓகே. ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது ஹெவியா இருக்கும், ஜிஎஸ்எம் நல்லா இருக்கும்.
ஆமாம். ஓகே. ஒரு ஒரு ஃபேப்ரிக் ஒரு ஒரு மாதிரி இருக்குது ப்ரோ. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு ஃபேப்ரிக் ஒரு ஒரு மாதிரி இருக்குது.
இப்போதான் மெயின் பிக்சரே வருது சார்.
மெயின் பிக்சரா? இது வரைக்கும் காட்டுனதெல்லாம் சாம்பிளா ப்ரோ?
பிக் சைஸ்ல
Big size. Okay.
ஓகே,
இந்த கிளாத் இம்போர்ட்டட் கிளாத்,
இம்போர்ட்டடா? ஓகே,
அதான் பிராண்டட் இல்லை, ஷோரூம்ல சேல் பண்றது, வெளியே நமக்கு கிடைக்காம இருக்குது.
ஷோரூம். ஓகே, இல்லை அப்படிதான் இருக்கு எல்லாமே. நீங்க காட்டுறதெல்லாம் அப்படிதான் இருக்கு
இந்த ஃபேப்ரிக் நீங்களே கொஞ்சம் ஃபீல் பண்ணி.
ப்ரோ. சூப்பரா இருக்கு ப்ரோ, ஃபேப்ரிக்கு நல்லா இருக்கு ப்ரோ.
இது நம்ம 550க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி ப்ரோ, 500.
500. நேற்று வந்து ஆன்லைன்லயும் போட்டேன், 2 கிராப் ஆயிருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
நல்லா இருக்கு குவாலிட்டி, ரிவ்யூவும் நல்லா இருக்கு.
இல்லை நல்லா இருக்கு, ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. ஏன்னா பிக் சைஸ் வந்து இந்த மாதிரி ஃபேப்ரிக் போட்டால் தான் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இதுல ஒரு 9 கலர்ஸ் இருக்கும்.
9 கலர்ஸ் இருக்கு. ஓகே, கண்டிப்பா.
இது வந்து கொஞ்சம் ஹேஷ் மாதிரி வரும். ஹேஷ்,
ஸோ மக்களே பார்த்துக்கோங்க, இதெல்லாம் பிக் சைஸு. எவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க.
அதுல பர்பிள்,
ஆனால் இது ஃபேப்ரிக் செம்மையா இருக்குங்க.
அதுல பர்பிள் கலர்.
இது நீங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஆன்லைன் ஆர்டர் போட்டுருங்க, அழகா கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. இந்த கிளாத்து கிடைக்காது எனக்கு சென்னையிலேயே. இங்கே தான் நான் பார்க்குறேன் இந்த கிளாத். நல்லா இருக்கு. எங்கேருந்து எடுத்துட்டு வர தெரியல ப்ரோ.
இதுல இது கொஞ்சம் ரொம்ப யூனிக்கா இருக்கும்.
இந்த பாருங்க, நல்லா இருக்கு. இதெல்லாம் எல்லாம் போட்டாவே ரொம்ப டீசெண்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இதுல ஒயிட்,
ஒயிட்டு எல்லாமே 500 தாங்க இது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். இதெல்லாம் பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கும். நீங்கள் ஷோரூம்ல போயிட்டு எடுத்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும். இங்கே ஜஸ்ட் 500 கொடுக்குறாங்க. பட்ஜெட் ப்ரைஸ்ல தான் கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணுங்க.
இதுவும் ஒரிஜினல் பிராண்ட்.
ஒரிஜினல்.
வந்து நேரில் வந்து செக் பண்ணாலும் செக் பண்ணலாம், இல்லை ஆன்லைன்ல வீடியோ போட்டோ காட்டுங்க, வீடியோ காட்டுங்க, எல்லா டீட்டெயிலும் காட்டிடலாம்.
Okay okay ஓகே. இதுவும் அந்த 500 தானே bro?
500 Black.
Super.
அடுத்து நம்ம வாலா டிஷர்ட் ஒன்று offer இது.
Okay ஓகே.
இது நம்ம வந்து 7 பீஸ் வந்து 1000 கொடுத்துட்டு இருந்தோம்.
7 பீஸ்.
ஆமாம், 3 பீஸ் வந்து 500க்கு எடுத்துக்கலாம்.
500 எடுத்துக்கலாம். ஓகே, 3 பீஸ் 500 ரூபா, 7 பீஸ் வந்து 999.
999.
ஓகே, இதில் என்னென்ன சைஸஸ் இருக்கும் நம்மளுக்கு வாலால?
இதுல ML XL, அப்புறம் யூனிவர்சல் சைஸ் வந்துடும்.
okay,
ஃபுல் ஹேண்ட்ல யூனிவர்சல் சைஸ் வந்துடும்.
யூனிவர்சல்.
XL வரைக்கும், எம்ல இருந்து XL வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
Okay okay.
நம்ம நேர்ல வந்து பார்த்தா நமக்கு டிசைன்ஸ்லாம் வரும்.
ம்.
இதுல ஒரு 200 கலெக்ஷன் இருக்கு.
ஓ, 200 இருக்கா?
ஆமா ஆமா, இது ஃபுல்லாவே வாலா.
ஓ, இது ஃபுல்லாகவே வாலா தானா?
ஒரு 50+ collection colours இருக்கும், டிசைன்ஸ் இருக்கும்.
Okay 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 okay.
அது இல்லாம நருட்டோ பிரிண்ட்ஸும் இருக்கு.
நருட்டோ பிரிண்ட்டும் இருக்கும்.
ஆமா, நருட்டோ பிரிண்ட் வந்து கலெக்ஷன் முடிய போகுது.
ஓகே. ம் ம்.
ஃபர்ஸ்ட் இதுதான் வந்து நான் கொடுத்தேன் எல்லாருக்கும்.
ஓகே, நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கா?
ஃபாஸ்ட் மூவிங், இது முடிய போகுது.
ஓகே,
திருப்பி ஸ்டாக் வந்து 2 நாள்ல ரீஃபில் ஆயிடும்.
ரீஃபில் ஆகிடும். இது என்ன ரேட்டு ப்ரோ கொடுக்குறீங்க?
இது 150 150.
150 அது? ஓகே, பாருங்க, நல்லா இருக்கு. பிரிண்ட் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குமா ப்ரோ?
அதுல ஃபுல் ஹேண்ட் வர்றது பிரிண்ட் எல்லாம் லைஃப்.
பிரிண்ட் எல்லாம் குவாலிட்டியாக இருக்குமா?
எங்க கடையில எடுத்துட்டு போயிட்டு ஒரு மாசத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து இங்க நின்று இதே டிஷர்ட் போட்டு இங்க நின்று வேற வேற டிஷர்ட் வாங்குறாரு.
Okay okay.
நானா சீரியஸா சொல்ல அதை நான் மறந்துட்டேன். அந்த ஃபேஸ் மறந்துட்டேன். ஏன்னா வாங்கினவர் ஒருத்தர், அவர் போட்டு வந்திருக்கிற ஒருத்தர், அவரு கூட வந்திருக்காரு, அவர் போல வேற ஒருத்தர் கூட நம்ம கிட்ட தானே எடுத்தது அப்படின்னு கேட்கல அவர் சொல்றாரு.
So okay okay. அதான் உங்க பொருள் உங்களுக்கு தெரியும்ல. ஓகே, சூப்பர் ப்ரோ. அப்போ ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் 150 தான். இதுலயும் நம்மளுக்கு எம்எல்எக்ஸ்ல ப்ரோ?
ஆமா, ML XL.
Okay okay bro.
அதே கிளாத்ல ஃபுல்லா பிளைன். இது வந்து நம்ம 200 சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
பிளைனா? இது 200 ஃபுல் ஹேண்ட்.
200 full hand same cloth.
இது same cloth. Okay, design இருக்கு பாருங்க, இது நல்லா இருக்கு.
இது டிசைன்ஸ், அதுல டிசைன்ஸ். இதுல ஒரு 6 கலர் வந்துடும்.
Okay okay.
இது வந்து நம்ம ஜிம்முக்காக ஸ்பெஷலா வந்திருக்கு.
Gym. Okay.
இதோட MRP வந்து 1000.
ம்.
ஒரிஜினல், இதுவும் சேம் ஒரிஜினல் பிராண்டு.
ஒரிஜினல்.
இது நம்ம வந்து 500 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, 500. Okay, super bro.
இதுல ஒரு 8 கலர் இருக்கும்.
8 கலரு.
கிரீனு, அந்த ஜிம்முக்கு தேவைப்படுற மாதிரி எல்லா கலர்ஸும் இதுல வந்துடும்.
ம். இதில் சைஸஸ் என்ன ப்ரோ கிடைக்கும்?
ML XL, XL வந்து XXL வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
ML XL. Okay. ம்.
அதே மாதிரி இது வந்து இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸ்டிச்சபிள், அதனால அப்படி வரும்.
இது வந்து பிராண்டட்.
ஆமா,
ஓகே.
இதுல இது வந்து காட் செட்டு.
காட் செட்டா?
ஜெர்சி கிளாத்ல ஜிப் டைப்.
ஓகே.
அதுக்கு ஒரு ட்ராக் பேண்டோட சேர்ந்து வந்துடும்.
Track pant.
Same டிசைனோட சைட்லெஸ் டைப்ஸ் வந்துடும்.
Okay okay ஓகே.
இது நான் காட்டுறேன். இதுலேயே உடி டைப். இப்போ ஒரு கோச்சிங் அந்த வேலைலாம் இது பண்ற பிடி சார் அவங்களாம் வந்து ட்ரைனர் அவங்களாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், இந்த trainer. Okay okay.
அதுல ஜெர்சி Cloth.
Colours. Okay, jersey. ஆ,
இது வந்து எவ்வளோ யூனிக்கா இருக்கு தொட்டு பாருங்க.
என்ன ப்ரோ, பேப்பர் மாதிரி இருக்கு, டிஷ்யூ பேப்பர் மாதிரி.
அவ்வளோ லைஃப்.
ஐயோ ப்ரோ, ஆனால் நல்லா இருக்கு ப்ரோ கிளாத்து.
ஹெவி ஜிஎஸ்எம், ஜிஎஸ்எம் செம டைட்டு. இதெல்லாம் ஜிம்முக்கு போட்டு ஒர்க் அவுட் பண்ணலாம். நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு மெயினாக ஃபுட்பாலுக்கு போறது.
கண்டிப்பாக நல்லா இருக்கு ப்ரோ கிளாத்து.
அதுல ஒரு 8 கலர் வந்துடும்.
8 கலரு. இல்லை எவ்வளோ ப்ரோ?
இது வந்து 350 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அவ்வளோதான், 350 தானா ப்ரோ?
350 தான்.
செம்மையாக இருக்கு ப்ரோ. ஆனால் கிளாத்து பேசாம டிஷ்யூ பேப்பர் மாதிரியே யூஸ் பண்ணலாம் போல, அந்த மாதிரி தான் இருக்குது கிளாத்து. செம்மையாக இருக்குது இதெல்லாம்.
உடம்புல இருக்கிறது அவ்வளோ ஃபீலே ஆகாது.
அதான் தெரியாது, ஜிம்முக்கெலாம் அதானே நம்ம போடணும் மெயினாக. லைட் வெயிட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ரன்னிங் கின்னிங் எல்லாத்துக்குமே யூஸ் பண்றாங்க.
Okay okay.
இதுல ஒரு 2 கலர் வந்துடும்.
கலர் பாருங்களேன், எவ்வளோ வச்சிருக்கீங்க. ஓகே, இதெல்லாம் செப்பரேட்டாக வச்சுட்டீங்க ஸ்போர்ட்ஸ்.
இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் இது.
ஓகே, இதெல்லாம் லைட் வெயிட் நல்லா இருக்கு. இது எல்லாமே ஜிம் வேர்.
ஆமா
ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் இங்கே ட்ரை பண்ணலாம்.
ஆமா. இதுல Full hands.
இது ஃபுல்லாண்டா? Okay,
இதுல ஒரு நல்ல கலர்.
மெயினாக ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது ஃபேப்ரிக்லாம். டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்க. எல்லாமே நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ்.
அதுல ஒரு கிரீன், பிளாக்ஸ் எல்லாம் வந்துடும்.
ஓகே ஓகே.
இது full and full original branded.
ம்
இது வந்து நமக்கு 1999 MRP.
Okay, 500.
நம்ம 500க்கு பண்ணிட்டு இருக்கோம். 50% ஆஃபர்ல பண்ணிட்டு இருக்கோம் MRP இருந்து.
ஓகே ஓகே. ம்
இது வந்து ஃபாரின் பிராண்டு. இதை நம்ம கேரளால ஸ்பெஷலாக எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே. ஆ ஓகே,
அவங்க கிட்ட நம்ம இம்போர்ட் பண்றோம். இதோட ஃபேப்ரிக் பாருங்க.
சூப்பராக இருக்குது ப்ரோ. நல்லா திக்காக இருக்குது, நல்லா இருக்கு.
உடம்புல போட்டா ஏதோ ஒன்று நமக்கு ஸ்பான்சர் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓகே, அதான் அதான் சாஃப்டாக இருக்குது மெயினாக.
உடம்பு சாஃப்டா இருக்கும். இது Jordan type first quality.
Okay, first quality, first quality.
Branded சொல்ல விரும்புறத விட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிராண்டட்ல.
Okay okay.
நிறைய பேர் ஜாக்கர்ஸ் கேட்குறாங்க Track பேண்ட்ல.
Joggers. ம் ம்
அதுல நமக்கு ML XL XXL வரைக்கும் நமக்கு இப்போ அவைலபிள் இருக்கு.
Okay okay.
3XL 4XL 5XL try பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஓகே.
சீக்கிரமா ஷாப்புக்கு கொண்டு வந்துருவேன்.
இது பாருங்களேன், யூனிக்காக இருக்குது.
இது ஸ்போர்ட்ஸ் வேர்.
ஸ்போர்ட்ஸ். ஓகே,
இது கிளாத் சாமியா இருக்கும்.
கிளாத். ஆமாம், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க இதெல்லாம்.
3D EMBOSS print வந்து
எல்லாமே 500 ப்ரோ இதெல்லாமே?
பிராண்டட். சாரி, இது 400 வரும்.
இது 400. ஓகே, 400.
இது 400, 450, 550.
ஓகே, 450, 550. ஓகே.
இது 500 காட்டன் 500.
ஓ, இது மட்டும் 500. ஓகே.
இந்த ஆஃப் ஹேண்டு இதுவும் ஒரிஜினல் பிராண்டு.
ம் ஓகே.
இதுவும் 3 பீஸ் வந்து 1000 நம்ம கொடுத்துறோம். We neck வந்துடும்.
ஓ, 3 பீஸ் 1000.
Off hand we neck plain.
Plain.
அந்த பிராண்டோட நேம் மட்டும் வந்துடும்.
Okay okay.
இதுல நமக்கு ஒரு 8 கலர் வரும்.
ம் 8 கலர்.
8 கலர் வந்துடும்.
ஓகே.
பிளாக், ஒயிட், ப்ளூ, அதில் க்ரீனு, இன்னொரு ப்ரௌன் ஒன்று வந்துடும்.
ம் ம் ஓகே. ப்ரௌனு. ஓகே.
பாக்ஸ் பீஸ்ல வந்துடும்.
ம் 950, 750.
இதோட MRP வந்து 950 போட்டிருப்பாங்க. நம்ம டோட்டலாக 750 கொடுத்துறோம். 3 பீஸ், 3 பீஸ், 3 piece.
ஓகே, 3 பீஸா? ஓ, Okay okay okay. 3 piece வந்து 750 ML.
இது வந்து ML மட்டும் அவைலபிள் இருக்கு. ஆமா, LXL முடிஞ்சிருச்சு. வந்தோடனே நம்ம ஷாப் ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம ரெகுலர் Customer எடுத்துட்டாங்க.
Okay okay.
குவாலிட்டி அவங்க ரிவ்யூ நல்லா இருக்கு.
கண்டிப்பாக பிராண்ட்னா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கும். இருக்கு டிஷர்ட்
இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸ்லயும் ஒரு 3 கலர்ஸ் வந்துடும்.
3 கலர்ஸ் அப்படியே எடுத்துன்னு போயிடலாம்.
நீங்க நேர்ல வந்து பார்த்து எடுத்தாலும் எடுக்கலாம், இல்ல ஆன்லைன்ல பாக்ஸ் எடுத்து நாங்க வீடியோ கால்ல பிரிச்சு காட்டுறோம்.
Okay okay ஓகே.
இது வந்து ஜெர்சி வந்து ஜெர்சி கிளாத்ல ஒரு இம்பார்ட்டன்டான ஃபேப்ரிக்.
ம்
இந்த ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி பாருங்க.
ஓகே, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு பாருங்க.
இது டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல வந்து நமக்கு ஒரு 10 கலர் வந்துடும்.
ம்
இது வந்து LXL மட்டும் அவைலபிள் இருக்கு.
L XL.
XL.
Okay,
இந்த மாதிரி பேக்கிங்கோட வந்துடும். நீங்க ஆன்லைன்ல பண்ணாலும் நீங்க பேக்கிங் பார்த்துட்டு நாங்கள் பார்சல் போட்டு விட்டுருவோம்.
பேக்கிங். Okay okay.
போட்டுட்டு எல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சுட்ருவோம். இந்த ரெட்டு, ப்ளூ, இது வந்து நம்ம 250 கொடுத்துட்டு இருக்கோம்.
இது என்ன ப்ரைஸில் ப்ரோ கொடுக்குறீங்க? 250.
ஆமா
ஓகே. ஸோ கொஞ்சம் இம்போர்ட்டட் குவாலிட்டியில் இருக்குது.
ஆமா ஆமா.
ஜெஸி கிளாத் இது. ஓகேங்களா?
ரெகுலரா யூஸ் பண்ணாலும் மினிமம் ஒரு 1.5 இயர் யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக கிளாத் எல்லாமே நல்லா இருக்கு.
இதுல ஒயிட், பிங்க்.
ம்
இது வந்து காலர்ல ஷட்டில் கார்க்கு, டென்னிஸ் அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் இருந்தாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
அதுக்காக இது ஸ்பெஷலாக வர்றது.
ம்
இதுல வந்து ஒரு 8 கலர் அவைலபிள் இருக்கும்.
ரைட்.
எல்லாமே லைட் கலர்ஸா இருக்கும்.
ம்
ஏன்னா வெயில கீழே ஏதோ எதுவாக இருந்தாலும் நமக்கு தாங்கணுன்றது லைட் கலர்ஸ்ல வந்துடும்.
Okay okay. இது என்ன ப்ரைஸ் ப்ரோ?
இது வந்து நம்ம 350 தான் பண்ணிட்டு இருக்கோம்.
350, 550, 350 கொடுக்குறீங்க.
ஒரு MRP வந்து 550 வரும். நம்ம 350 பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ எல்லாமே ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய வச்சுருக்காங்க. ஸ்போர்ட்ஸ்.
அதுல ஒரு யூனிக் கலர்ஸ் எல்லாமே ஆனால் லைட் கலர்ஸ் தான் வரும்.
ஓகே. Light colours. Okay
ஒரு கலர் அவைலபிள்.
okay.
இது வந்து பிராண்டட் தான். இது வந்து ஒரு 2-3 ஒர்க் எக்ஸ்ட்ரா வரும்.
ம்
இந்த மாதிரி 2 டிசைன் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு சிம்பிள் பேக்கெட் ஒன்று வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே.
கையில் ஒரு இந்த ரெட்ல ஒரு கலர் மிக்சர்ல வந்துடும். ஒரு கலர்ஃபுல்லாக ட்ரை பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம்.
ம் ட்ரை பண்ணலாம்.
ஆஃப் ஹேண்டு.
ஓகே
இதுல ஒரு 8 கலர் நம்ம அவைலபிள் இருக்கும்.
ஓகே. கலர் செட் இருக்குது. இது என்ன ப்ரைஸ் ப்ரோ?
இது வந்து நம்ம 350 கொடுத்துட்டு இருக்கோம்.
350. ஓகே. எல்லாமே பிராண்டடு.
மேக்ஸிமம் பிராண்டடா இருக்கும்.
ம்
ஒரு 350 ரேஞ்சில் நான் எல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பேன்.
Okay okay. Colours வந்து நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லைனா ஆன்லைன் ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, சூப்பராக வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸ்.